நான் 20 வயசில் நடந்தது, 30 வயசில் நடந்தது, 40 வயசில் நடந்தது நடந்து காட்டுறேன். 20 வயசில் இப்படி தான் நடக்கிறேன், ஓடுற மாதிரி இருக்கு நடக்கிறது. இப்படி இப்படி தான் நடக்கிறேன். நடையா ஓடதான்னு கேட்பாங்க நிறைய பேர். எல்லோரும் 5 கிலோமீட்டர் சைக்கிளில் 15 நிமிஷம் போவாங்க. நான் வந்து நடந்தே போயிடுவேன். அப்படி ஸ்பீடு. 30 வயசில் இப்படி நடப்பேன். 30 வயசில் எப்படி, 40 வயசில் இப்போ விளையாட்டில் இருந்தங்காட்டி இது ஒரு சாத்தியம். நடந்து நடந்து அப்படியே நிறைய பேர் நடக்கிறையா ஓடுறியா, நடக்கிறையா ஓடுறியான்னு கேட்பாங்க. பார்த்துங்க, 20 வயசில் எப்படி நடப்பேன் நல்லா ஒன்றும் இருக்குது கவனிங்க. 20 வயசுங்க பாருங்க, 20 வயசு இப்படி இப்படி, 30 வயசில் இப்படி, 40 வயசுல இப்படி. இப்பவும் நடந்தாங்க. அதே மாதிரி நடந்து கட்ட முடியாது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.